செம்ம ட்விஸ்டான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சிவனாண்டி வந்து யோசிக்கிறாங்க, சித்தப்பா நம்ம வேறு லெவலில் ஏதாவது திட்டம் போடணும். எப்படி இருந்தாலும் கார்த்தி நெருங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ கார்த்தியோட கவனத்தை திசை திருப்பணும், இவங்களை எல்லாரையும் பாட்டப்பட வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்னொரு திட்டம் போடணும் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன திட்டம்? சந்திரா கிட்ட கூட எதுவும் சொல்ல வேணாம், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லி ரகசியமாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகேப்பா சூப்பர், அந்த குடும்பத்தை வந்து சுத்த விடணுங்கிற விஷயத்துல மட்டும் தெள்ள தெளிவாக இருக்க. ஏன்னா துர்கா கிட்ட இன்னமும் நவீன் இருக்காங்கிற தகவல் சொல்லவே இல்லை. நம்ம எப்படி சாமுண்டேஸ்வரி கூப்பிட்டாங்கன்னு சொல்லி சொன்னோமோ அதே மாதிரி நவீன் போயிட்டாங்கிற தகவலை சும்மாகாச்சும் வந்து சொல்லிடுவோம். அப்படி சொன்னால் துர்கா ஏதாவது அதிரடியாக ஒரு முடிவெடுப்பா. அது எந்த பக்கமாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆமாம் நிச்சயம் இந்த திட்டம் வேற லெவலில் இருக்குப்பா, நீயும் சந்திராவும் சேர்ந்து செம்மையாக வந்து நம்ம குடும்பத்தை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போறீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க முத்துவேல்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து நீ என்ன பண்ணுறனான்னு சொல்லி ஒரு ஆளை வந்து வர சொல்கிறாங்க. வர சொன்னோன்னே இது மாதிரி நவீன் போயிட்டாங்கிற தகவல் வந்து சொல்லு சார், உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் உண்மைதான், நாங்கள் இப்போ தான் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. கார்த்தி வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க ரேவதி கிட்ட, நீ எப்போதும் துர்கா பக்கத்தில் தான் இருக்கணும், எந்த நேரத்தில் எந்த மாதிரி முடிவெடுப்பான்னு சுத்தமாக அவளுக்கே வந்து தெரியாது, ரேவதி அசந்துராத, கொஞ்சம் கவனமாக இருன்னு கார்த்தி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால துர்கா என்னவா நீ நம்ம அம்மாவை பற்றி தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கியே, அக்கா அம்மாவை பற்றி எதுவும் சொல்லாதக்கா, அப்பனா அம்மா ஏதாவது ஒன்று உண்மை சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துர்கா கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. நவீன் வந்து போயிட்டாங்கங்கிற தகவல் வந்து சொன்னோன்னே, என்னப்பா இப்படி வந்து சொல்லிட்டு இருக்க, இது உண்மையா? ஆமாங்க உண்மைதான், இந்த தகவலை உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் தான் நான் இங்கே வந்தேன். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க, துர்கா கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லிடாதீங்கிற மாதிரி பாட்டிக்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போகிறப்ப இதை வந்து துர்கா வந்து கேட்டுட்டாங்க. என்னது நவீன் போயிட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நாங்கள் ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறதுக்குள்ளேயே என்னை விட்டுட்டு அவர் மாட்டுக்கும் இந்த ஊரை விட்டு போயிட்டாரா, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி பாட்டியை பார்த்து ஓடி போய் கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இல்லைம்மா நிச்சயம் நம்பிக்கை வந்து காப்பாற்றோம், இனிமேட்டு நம்பிக்கையை எப்படி காப்பாற்றோம், எனக்கு எல்லாமே நவீன் தான். அவர் என்னை சுற்றி சுற்றி வந்தப்ப நான் அவரை மதிக்கவே இல்லை. அவர் எத்தனையோ வாட்டி சொன்னார் இந்த ஊரை விட்டு போயிடலாம், எனக்குன்னு சொந்தமாக ஏகப்பட்ட கம்பெனிலாம் இருக்குது, அங்கே போகலாம் துர்கான்னு சொல்லி கேட்டார். நான் தான் அம்மாவோட மனசை மாற்றணும், அம்மாவை அப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுத்திட்டுலாம் போகக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ நான் வந்து பாவியாயிட்டேனே அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுகுறப்ப ரேவதி அந்த இடத்துல இல்லை. இப்போ தான் ரேவதி வீட்டுக்கே வர போகிறாங்க. கார்த்திகிட்ட பேசி முடிச்சுட்டு கேஷுவலாக வந்துட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக வந்து துர்கா மாட்டுக்கும் ரூம்குள்ளே போயிட்டு கதவை வந்து சாத்துறாங்க. அந்த இடத்துல நவீன் நீயே இல்லை, அப்படி இருக்கும்போது எனக்கு இனிமேட்டு என்ன முக்கியம் அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்த அதிரடியாக வந்து செய்கிறாங்க. இதை வந்து பாட்டி வந்து பார்க்கும்போது கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. கதவை திறக்கிற மாதிரி தெரில. அப்பன்னு பார்த்து ரேவதி வந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சு துர்கா ரூம் ஏன் பாட்டி இந்த தட்டு தட்டிட்டு இருக்காங்க, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோடனே நீயே பாருமான்னு சொன்னோன்னே, அக்கா என்ன ஆச்சு தெரியுமா, ஏண்டி இது மாதிரிலாம் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ அவசரப்படுறதுனால தான் எல்லாமே வந்து சாதகமாக வந்து நடக்கவே மாட்டேங்குது, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து கேட்குறாங்க நம்ம ரேவதி. முடியாதுக்கா, இங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு, பாட்டிக்கிட்ட கேளு, நவீன் போயிட்டாருமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க பாட்டி, நவீன் போயிட்டாரா? இது ஒரு வேளை பொய்யா இருந்துச்சுன்னா அது எப்படி பொய்யா இருக்கும், பொய்யாலாம் இருக்காது, என்ன ஏமாற்ற பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அதிரடியாக ஒரு விஷயத்த பண்ணோன்னா அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கதவை வந்து உடைக்க சொல்லி ஏகப்பட்ட பேரை கூப்பிடுறாங்க பாட்டி. உடனே அவங்க எல்லாரும் கதவை வந்து உடைக்கிறாங்க. உடச்சி முடிச்சோடனே துர்கா என்னம்மா இப்படி பண்ணிட்டா, இப்போதைக்கு பேசுறதுக்கு எந்த வேலையும் இல்லை, நம்ம முதல்ல இப்போ அவங்கள கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துர்காவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. ரேவதி, பாட்டி, துர்கா அப்புறம் நாலஞ்சு பேர் வந்து உதவி செஞ்சவங்க அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. வண்டி எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போயிட்டே இருக்காங்க. இப்போ இந்த தகவலை நான் எப்படி சொல்ல முடியும் கார்த்திகிட்ட அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, இவன் என் தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்து இங்கே வர சொல்லுங்கன்னு அதிகாரிங்களுக்கு ஃபோன் அடித்து வர சொல்கிறாங்க. அப்படியே இங்கே வந்துடுறாங்க. என்ன ஆச்சுன்னு தகவல் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா சரின்னு சொல்லிட்டு சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வந்து ரேவதியை சுற்றி நாலஞ்சு பேர் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நிம்மதியாக இருங்கன்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கும் சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடெலாம் எதுவும் வேணாம். என்ன மேடம் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னா நிச்சயம் நீங்கள் எல்லா உண்மையும் உடச்சி எறிஞ்சிட்டு வெளில வந்துடுவீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களாம் வந்து தோண்டு போடலாமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் தோண்டு போனீங்கன்னா நாங்கள் எல்லாருமே போன மாதிரி தான் சமம், நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வந்துடுவீங்க, இந்த பிரச்சனையிலேருந்து கவலைப்படாதீங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிட்டு சாப்பாடை அவங்க பக்கத்தில் வச்சுட்டு போகிறாங்க. துர்கா என்னை புரிஞ்சிக்காமல் விட்டுட்டாலே என்ன நடந்திருக்கும், இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டி முத்துவேலு தான், மாப்பிள்ளைக்கு அப்படி என்ன நடந்திருக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லி துர்காவோட வாழ்க்கைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையே இல்லையோ, ஆனால் என் பொண்ணு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அது போதுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நவீன் இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் நம்ம வீட்லேயே உன்னை வந்து வச்சுருப்பேன், என் பேரை சொல்லி தானப்பா உன்னை கூப்பிட்டாங்க, அப்போனா இது எல்லாமே வந்து திட்டமிட்டு முத்துவேலும் சிவனாண்டியும் தானே சதி திட்டம் போட்டிருக்காங்க, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி வேதனையில் இருக்கிறப்ப எதுக்கும் கார்த்திகிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லிடலான்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ரேவதி என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே நிலைமையே தலைகீழாயிடுச்சு, என்ன சொல்கிற, துர்கா என்ன தெரியுமா பண்ணிட்டான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறப்ப ஏன் எல்லாரும் இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நவீன் வந்து இருக்காப்புல தெரியுமா முதல்ல, என்னது நவீன் இருக்காரா, எங்கே இருக்காங்கன்னு எனக்கும் தெரியும் அதிகாரிகளுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க சாமுண்டேஸ்வரி கூப்பிட்டாங்கன்னு சொன்னோன்னே நவீன் மாட்டுக்கு போனா இந்த பக்கம் துர்கா இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறா, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, இப்போ எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் பத்திரமா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ வந்து நவீனை கூட்டிகிட்டு வா, அதுதான் இங்கே இருக்கிற ஒரே வழிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கார்த்தி வந்து வேக வேகமாக கார் ஓட்டிட்டு போகிறாங்க. என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து கேட்குறப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கும் அந்த சிவனாண்டி தான் காரணம்னு சொன்னோன்னே, சித்தப்பா நம்மளோட திட்டம்லாம் சூப்பராக வந்து நிறைவேறிடுச்சு, நானும் விசாரித்தேன், துர்கா நமக்கேற்ற மாதிரி முடிவு எடுத்திருக்கா, அவள் எது எடுத்தாலும் நமக்கு சாதகமாக தான் இருக்கும், அவளோட அவசர புத்தி தான் நமக்கு வெற்றி பாதையை தேடி கொண்டு வந்து தரப்போகுது, அந்த குடும்பத்தை வந்து செமையாக வந்து குழப்பு குழப்புன்னு குழப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ கண்டிப்பாக நவீனும் வந்து எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி தான் அந்த இடத்துல துர்காவோட நிலைமையை நினச்சி அவங்கெல்லாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இது தெரியாமல் சாமுண்டேஸ்வரி உள்ளே இருக்கா, மூணு இடத்துல நம்ம ஜெயிக்க போகிறோம் ஒரே பிரச்சனையை வச்சு, இத்தனை வாட்டி நம்ம தோல்வி அடைஞ்சதுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம், எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்கிறாங்க முத்துவேல் அந்த இடத்துல. பார்ப்போம் இதை ராஜா எப்படி சமாளிக்கிறான்னு. சமாளிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரே நேரத்தில் மூணு இதெல்லாம் ஹேண்டில் பண்ண வாய்ப்பே இல்லை. எப்படி இருந்தாலும் அவனோட புத்திசாலித்தனம் எவ்வளோ பயன்படுத்தினாலும் நம்மளெல்லாம் அவனால் தொடக்கூட முடியாது அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டியும் முத்துவேலும். இந்த விஷயத்த வந்து சந்தோஷப்பட்டு சந்திராக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பருங்க, நீங்களும் செம்மையாக வந்து அசத்து அசத்துன்னு அசத்துறீங்க, நம்ம நினச்சதை விட நமக்கு சாதகமாக ஏகப்பட்டதெல்லாம் வந்து போயிட்டே இருக்குது, ரொம்ப வந்து சூப்பராக நமக்கு போயிட்டுருக்கு. இது அப்படியே வந்து எந்த அளவுக்கு தக்க வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிட்டா நான் தான் அந்த வீட்டில் எல்லாமே, இனிமேட்டு எனக்கு கவலையே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி உள்ளே இருப்பா, ரேவதியும் நவீனும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளால் ஈஸியாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.